உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மேஷ வீட்டில் இருந்தால் உங்களுடைய சனி கர்மா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த அமைப்பு வந்து அவ்வளோ நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சுக்கிரன் வந்து தண்ணியை சார்ந்த ஒரு கிரகம், மேஷம் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு சார்ந்த ஒரு ராசி. தண்ணியும் நெருப்பும் எப்படி எதிரானதோ அதே மாதிரி தான் இந்த அமைப்பும். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி மிக்க உற்சாகமான நபராக இருப்பீங்க. உங்களுக்கு தலைக்கணமும் இருக்கும். சுக்கிரன் வந்து இந்த அமைப்பில் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா தன்னுடைய மென்மையான குணங்களை வந்து அதிக அளவில் இழந்துரும். போன பிறவியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னா போர்க்களம் சார்ந்து இல்லைன்னா அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகள், பயம் இதெல்லாம் நிறைந்த வாழ்க்கையாக வந்து இருந்திருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையுமே அவ்வளோ மென்மையாக இருந்திருக்காது, அதுலேயுமே ஆபத்துக்கள் வந்து இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுடைய ஆழ் உணர்வில் இப்போவும் இருக்கும். நீங்கள் வந்து எப்போதுமே உற்சாகமாக இருக்கணும், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து இருந்துகிட்டே இருக்கணும், தூண்டுதலும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து சலிப்பான வாழ்க்கை வந்து பிடிக்காது. சாகசம் நிறைந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறது, புதிய நபர்களை சந்திக்கிறது இதெல்லாமே நீங்கள் விரும்புவீங்க. உங்கள் வேலை, காதல் வாழ்க்கை இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நிறைவு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா துன்பப்படுவீங்க. உங்களுக்கு பொறுமை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய காதல் வாழ்க்கை இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் உங்கள் துணைக்கிட்ட என்ன எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க மேலே எவ்வளோ அன்பு செலுத்துறீங்களோ அதே அளவுக்கு அன்பு அவங்களும் உங்கள் மேலே செலுத்தணும், நீங்கள் வந்து அதை உணரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. உணர்ச்சி மிக்க பந்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது பேஷனேட்டான ஒரு ரிலேஷன்ஷிப். இதில் வந்து எது கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்கிற அளவுக்கு, அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாத்தையும் உங்களுக்கு திரும்ப பண்ணுறது வந்து எல்லாருனாலையும் முடியாது. நீங்கள் வந்து உங்களுடைய துணைக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் செய்வீங்க. ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவான பார்ட்னராக இருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் துணையும் உங்களுக்கு உற்சாகம் வந்து தரணும், சலிப்பு வந்து தட்டக்கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு நினைப்பீங்க. தீய கிரகங்களின் பார்வையோ இல்லை கூட்டமைப்போ இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதிருப்தியாக தான் இருப்பீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு கோபம் அதிகமாக வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அமைப்பு வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல தொழிலதிபராக இருக்கலாம். தொழில் சார்ந்த அறிவு வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நிறையா சொத்து சேர்க்கறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா நான் முன்னாடியே வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், எந்த கிரகம் எந்த ராசியில் அப்படின்னு நீங்கள் அது பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.